சர்வதேச கருத்தரங்குகள், விளையாட்டு நிகழ்ச்சிகளின் போது மதுபானம் விநியோகிக்க தனி இடம் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று அறிவிப்பாணை வெளியாகியிருக்கிறது. புதிய அறிவிப்பாணை ஒன்றை வெளியிட்டுள்ளதாக உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தகவல் தெரிவித்திருக்கிறது. மதுபானம் விநியோகம் குறித்தான புதிய அறிவிப்பாணை வெளியாகியிருப்பதாக தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தில் தகவல் தெரிவித்திருக்கிறது. தமிழக அரசு பிறப்பித்த அரசாணையை எதிர்த்து வழக்கறிஞர் கே.பாலு தொடர்ந்த வழக்கு மார்ச் 20ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செந்தில்குட்டி, முழு விவரங்கள் என்ன?
சர்வதேச கருத்தரங்குகள், விளையாட்டு நிகழ்ச்சிகளின் போது மதுபானங்கள் விநியோகிக்கக்கூடிய வகையில் சிறப்பு உரிமம் வழங்க வேண்டும். இது தொடர்பாக தமிழக அரசு ஒரு அரசாணையை பிறப்பித்திருந்தது. இதை எதிர்த்து சமூக நீதி பேரவை தலைவரும் வழக்கறிஞருமான பாலு அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கானது இன்று தலைமை நீதிபதி அமர்வில் ஏற்கனவே விசாரிக்கப்பட்டு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்பில் அரசு தலைமை வழக்கறிஞர் PS Raman அவர்கள் ஆஜராகி சர்வதேச கருத்தரங்குகள் மற்றும் விளையாட்டு நிகழ்ச்சிகளின் போது மதுபானம் விநியோகிக்கக்கூடிய வகையில் சிறப்பு உரிமம் வழங்குவது தொடர்பாக நேற்று அரசாணை ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டது. அந்த அரசாணையை திருத்தி தற்போது தாக்கல் செய்திருப்பதாக தெரிவித்தார். அந்த அரசாணையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த திருத்த அறிவிப்பாணையின்படி சர்வதேச கருத்தரங்குகள் நடைபெறக்கூடிய இடங்கள், விளையாட்டு நிகழ்ச்சிகளின் போது அந்த இடங்களில் தனி இடத்தில்தான் மதுபானம் விநியோகிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த பகுதியை தவிர வேறு எந்த இடங்களிலும் மதுபானம் விநியோகிக்கப்படாது என்பதையும் அந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடங்களை பொதுமக்கள் பார்க்காத வகையில், அதாவது விளையாட்டு நிகழ்ச்சிக்கோ கருத்தரங்குக்கோ வரக்கூடிய பொதுமக்கள் மதுபானம் வழங்கக்கூடிய அந்த தனி அறைகளை பார்வையிடாத வகையில் அமைக்கப்படும் என்பதையும் அந்த திருத்தப்பட்ட அரசாணையில் குறிப்பிட்டு தெரிவித்திருக்கிறார்கள். இதை பதிவு செய்த நீதிபதி இந்த வழக்கை 20ஆம் தேதிக்கு, மார்ச் 20ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார். அதே நேரத்தில் இது பொது இடங்களில் மதுபானம் விற்பது சட்டவிரோதமான செயல் என்பதை மனுதாரர், இந்த வழக்கை தொடர்ந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர் பாலு அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு இது தொடர்பாக தனியாக வழக்கு தொடர்வதற்கு அனுமதி வேண்டும் என்ற இந்த திருத்தப்பட்ட ஒரு அரசாணையை எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அனுமதி கேட்கப்பட்டது. அதற்கு நீதிபதிகள் இந்த வழக்கின் அடுத்த விட்ட விசாரணையின் போது வாதங்களை வைக்க வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்து இந்த வழக்கின் விசாரணையை 20ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள், மார்ச் 20ஆம் தேதிக்கு.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.